வணக்கம். Adippadai kalvi சேனல். சென்ற வகுப்பு வரை தமிழ் எழுத்துக்களை முழுமையாக பார்த்தோம். இந்த வகுப்பிலிருந்து கணிதத்தின் எண்களை பார்ப்போம். எழுதுகிறேன், பார்த்துக்கிறோங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஒரு தடவை சொல்கிறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அடுத்த வரிசையை பார்ப்போம். 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. ஒரு தடவை சொல்கிறேன். 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. இந்த மாதிரி எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். தமிழில் எப்படி எழுத்துக்கள் முக்கியமோ அது மாதிரி கணிதத்துக்கு எண்கள் முக்கியம். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.